இதை ஒட்டியே நான் இன்னும் ஒரே ஒரு கதையை சொல்லுகிறேன். கடிதமும் கண்ணீரும் இதுவும் கல்கி எழுதுனதுதான். இது எல்லாம் அப்படியே சேர்ந்து வரும். அதுவும் ஒரு இளம் விதவை, சின்ன வயசுலே விதவை ஆயிடுச்சு. ஆனால் அது ஒன்பது வயசுல விதவையானதாலும் மொட்டை அடிக்கலை. ஆனால் பொட்டு வச்சுக்காது, தலையை ஒழுங்கா சீவாது. அந்த விதவை பொண்ணுடைய ஒரு சொந்தக்கார பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாண வீட்டில் அது பாட்டு இங்கிட்ட அங்கிட்டுமா போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். அந்த காலத்தில் கல்யாணம் பிராமண வீட்டுக்குள்ள கல்யாணம் அஞ்சு நாள் நடக்கும். இந்த அஞ்சு நாள் கல்யாணத்திலையும் ஒரு பிஏ படித்த ஒரு பையன் வந்திருப்பாப்புல, அவன் சொந்தக்காரன், மாப்பிள்ளை வீட்டு வகையில். அவன் இந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பான். சின்ன பொண்ணா இருக்கு, ஆனால் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இது விதவைன்னு. ஏன்னா அப்பவே அந்த தோற்றம் ஒரு ரெண்டு நாள்ல மூணு நாள்ல பழம். இந்த பொண்ணுக்கு அந்த பையன் மேல ஒரு ஈர்ப்பு வரும். சின்ன பொண்ணு தானே, அப்ப பதினாறு வயசு நடக்குது, விதவையாகி ஏழு வருஷம் ஆச்சு. ரெண்டு பேரும் அப்படி லேஸ் பாஸா பேசிக்கிறாங்க. நாலாவது நாள், அடுத்த நாள் கிளம்பிடுவாப்புல, அஞ்சாவது முடிய போகுது. அந்த பையன் என்ன செய்வான்னா ஒரு லெட்டர் எழுதி டக்குன்னு அங்கிட்டு போகும்போது யாரும் பார்க்காம இந்த பொண்ணுடைய கையில திணிச்சிட்டு போயிடுவாப்புல. லெட்டரை வாங்கிட்டு, கடிதத்தை வாங்கிட்டு இந்த பொண்ணு என்ன செய்யும்னா ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு ஓன்னு அழுகும். அது விதவை பொண்ணு, அதுக்கு என்ன லெட்டர் கொடுத்துருப்பான் இளம் பையன், லவ் லெட்டரை தானே இருக்கும். நம்ம கதையை வாசிக்கும் போது என்ன நினைப்போம், என்னடா எனக்கு போய் லவ் லெட்டர் கொடுத்துருக்கியே கூறு கட்டவனே, நான் விதவையாச்சே, விதவைக்கு மறுமணம் கிடையாதே, என்ன இப்படி ஒரு லெட்டர் கொடுத்துருக்கான்னு நினைச்சு பாவம் பொண்ணு பொங்கி பொங்கி அழுகுதுன்னு நம்ம நினைப்போம். கடைசியில் முடிவு என்னன்னா, ஏன் அழுதுச்சுன்னா அதுக்கு எழுத படிக்க தெரியாது. அதனுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பம். விதவை கனவிலும் நினைத்ததில்லை தனக்கு ஒரு காதல் வரும், தனக்கு ஒரு காதலன் வருவான், அவனிடமிருந்து தனக்கும் ஒரு காதல் கடிதம் வரும் என்று கனவிலும் நினைத்து பார்க்காதவள் கையிலே கடிதம். அழுகிறா, ஏன்னா அந்த கடிதத்தை வாசிக்க முடியல. கொடுமை என்னன்னா அதுல அவன் என்ன எழுதியிருப்பான்னா, உனக்கு என் மீது பிரியம் இருந்தால் நாளை உன்னுடைய உடன்பாட்டுக்கு அடையாளமாக ஒரு ரோஜா பூவை ஏந்தி கொண்டு வா, அதை பார்த்து நான் புரிந்து கொள்வேன்னு அதில் எழுதியிருப்பாப்புல. அது அது கடைசி அவன் படிச்சு அப்புறமேல் படிப்பாப்புல, படிச்சு ஒரு பெரிய கலாசாலையினுடைய பொறுப்பாளராக இருப்பாப்புல அந்த பெண்மணி. இன்னைக்கு நீ தமிழச்சி தங்கபாண்டியன் போன்றவங்க எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஆகியிருக்காங்க. நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளிலே கல்வி வாசனையே பெண்ணுக்கு கிடையாது, கல்வியே கிடையாது. கல்யாணம் தான் கல்வின்றாங்க. புருஷன் தான் வாத்தியாரு. விளங்குமா? புருஷன் வாத்தியாரா இருந்தா விளங்குமா ஐயா?
ஆனா உண்மையிலே அப்படித்தான் மனு சாஸ்திரத்துல இருக்கு. பெண்ணுக்கு உபநயனம், திருமணம், கல்யாணம்னு எழுதி வச்சிருக்காங்க. அப்ப அந்த புருஷனா பார்த்து ஏதாவது சொல்லி கொடுத்தா தான் அவன் ரொம்ப தெளிவா இருப்பான். இவருக்கெல்லாம் படிக்க எழுத தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு ஆபத்து, விவரம் ஆயிடுவாப்புல, இவன் சொல்லி தருவான். அப்படித்தான் இருந்தாங்க. ஆக இந்த பெண் கல்வியினுடைய முக்கியத்துவம் குறித்து கல்வி இப்படி ஒரு கதை. இதுதான் அன்றைய வாழ்க்கை. நான் வந்து பெண்களை பற்றி இந்த விஷயத்தை இந்த இப்ப பாருங்க, இப்ப ஒட்டு மொத்தமாக இந்த மூன்று கதைகளை யோசிச்சு பாருங்க. அன்றைய பெண்களுடைய வாழ்வு எப்படி இருந்துச்சு. நான் வந்து பேசும்போது என்ன இவர் பெண்களுடைய வாழ்வை பற்றி பேசாரு என்று சொல்லி நீங்கள் ஆண்கள் நினைக்கக்கூடும். ஆனா ஒன்றை மறந்து விடாதீர்கள், பெண்களை நீங்கள் வந்து இப்படி வந்து படிக்காதவர்களாக, அவர்களுக்கு உரிமை தரப்படாதவர்களாக வைத்திருந்தால் இதனால் மிகப்பெரிய நட்டம் யாருக்குன்னா ஆணுக்கு தான். எங்க என் மனைவிக்கு விவரம் தெரியாதுங்க, அப்ப என்னுடைய குடும்பம் என்னாகும், என் குழந்தை குட்டிகள் வளர்ப்பு என்னாகும், எங்களுடைய வாழ்க்கை என்னாகும்? பெரியாரா ரொம்ப அழகா சொல்லுவார், ஆம்பளைக்கு மாநாட்டில் போய் என்ன பேசுவார்னு, ஆண்களே பெண்களுடைய உரிமைக்காக நான் பேச வந்திருக்கேன், உங்களுக்கு தப்பா தோணும், என்னங்க என் நேரம் பெண்களை பத்தி பேசுறேன்னு, நீங்க தயவு செய்து பெண் என்றவுடன் உங்களுடைய மனைவியை மனசுல வச்சுக்கிறாதீங்க. அவர் தெளிவா சொல்லுவாரு. தாயையும் தமக்கையும் எண்ணிப்பார். நீங்க கோபதாபத்துல பொண்டாட்டி மேல கூட சண்டை போடுவேன், ஆனா அப்பனுக்கும் மகளுக்கும் உள்ள அந்த அற்புதமான உறவு, அதை விட இப்ப நான் தாத்தா, இந்த தாத்தனுக்கு என் பேத்திக்கு இடையில் உள்ள அற்புதமான உறவு சே உலகத்துல எங்கேயும் கிடைக்காதியா. என் பேத்திய மனசுல வச்சுக்கிட்டா நான் பெண் உரிமையை அங்கீகரிப்பேன். ஆகவே தான் தயவு செய்து எண்ணி பாருங்கள் எத்தகைய சூழல் இன்று அதையெல்லாம் தாண்டி வந்திருக்கிறோம். பெண்களுக்கான உரிமை ரொம்ப சாதாரணமா தெரியுது. ஒரு வாரத்தில் இப்படிதான் ஒருத்தர் சாதாரணமா பேசினாரு, ஒரு எதிர்கட்சிக்காரரு, என்னங்க ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்தெல்லாம் பெண்களை ஏமாத்திடலாம்னு இந்த அரசாங்கம் நினைக்குது. அவரு நான் சொன்னேன், ஏங்க நீங்க தான் வந்து ஆயிரம் ரூபாயெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு முந்தா நாள் வரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப கொடுக்க ஆரம்பிச்ச உடனே இதெல்லாம் என்ன பிரயோஜனம் இருக்கிறீங்க? ஆனால் கிராமப்புறத்தில் ஒரு ஏழை பெண்ணினுடைய வாழ்வை நினைச்சு பாருங்க, மாசம் ஆயிரம் ரூபாய் வருது, சாதாரண விஷயமாயா? நான் சொல்றேன், கம்யூனிஸ்ட் சிங்காரவேலருடைய சிந்தனை, சொந்த காலில் நிற்பேன். எதையா ஒரு இட்லி வாங்கி திங்கிறதுக்கு வெத்தலை பாக்கு போறது கூட புருஷனை நம்பி இருக்க வேண்டிய நிலை இருந்துச்சு, அது இல்லை இன்றைக்கு. இன்றைக்கு ஸ்டாலின் அவர்களுடைய அரசு மாதம் ஆயிரம் ரூபாய் எனக்கு அனுப்புகிறது அப்படின்னா அந்த தன் உரிமை, சுயமரியாதை பெண்ணுக்கு எப்படி வரும்? இன்னும் சொல்ல போனா ஒட்டுமொத்த பொருளாதாரத்திலேயே ஒரு சுழற்சி. எங்க இந்த ஏழை பெண்கள் மத்தியில் நீங்க பணப்புழக்கம் ஏற்பட்டால் அவங்க வீட்டுல வச்சிருக்க மாட்டாங்க பணத்தை.
பலசர கடை கொண்டு போவாங்க, வெத்தலைப்பா கடை கொண்டு போவாங்க, மளிகை கடைக்கு கொண்டு போவாங்க. இல்ல வேற வழி இல்லைன்னா ஹோட்டல்ல போயாவது சாப்பிடுவாங்க. அப்ப பணம் ரொட்டேட் ஆகும். அதே போலதான் எனக்கெல்லாம் நான் இப்ப பாக்குறேன், இந்த உழவர் சந்தைக்கு வரும்போதே பெண்கள் வந்து சர்வசாதாரணமாக கூடையை தூக்கிட்டு வருவாங்க. நம்ம நடத்துனெல்லாம் வாங்க வாங்க, எங்க சில பேர் ஏதாவது தப்பா பேசியிருக்கலாம். ஆனா நான் பார்க்கும்போது காட்சியெல்லாம் காலையில் அஞ்சரை மணிக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க கூடையோட வரும்போது வாங்க வாங்கன்னு உள்ள வந்து அவங்க டிக்கெட் எடுக்க வேணாம், உழவர் சந்தைக்கு போறவங்க இப்படி இருந்துச்சு. இப்ப பெண்ணாக இருந்தாலே பேருந்தில் டிக்கெட் எடுக்க வேண்டாம், இதாயா கவர்மெண்ட்டு. இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு பொருளாதார சுயசார்பை பெண்ணுக்கு தருகிறது. அதே போல அரசு வேலை வாய்ப்பில் முப்பது சதவீத பெண்களுக்கு ஒதுக்கி, எவ்வளவு பெரிய விஷயம். இதெல்லாம் நமக்கு இன்றைக்கு சர்வசாதாரணமாக சில பேருக்கு தெரிகிறது. காரணம், பழைய வரலாறு தெரியவில்லை. நம்முடைய பாட்டிமார்கள் பட்ட அவமானங்களும் அசிங்கங்களும் அவமரியாதைகளும் தெரியவில்லை. அது தெரிய வேண்டும் என்றால் சரித்திர புத்தகம் படிக்க வேண்டாம், கதைகள் படியுங்கள். நன்றி, வணக்கம்.